ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையிலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவர்கள். கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற ஆலோசனை சத்தியம் பண்ணக்கூடாது என்று சொல்லி, சத்தியமா அப்படின்னு சொல்லி நாம் சில வேளைகளிலே நம்முடைய நியாயத்தை நிரூபிப்பதற்காக, நம் மீது இருக்கிற உண்மைத்தனத்தை வெளியே கொண்டு வருவதற்காக மனுஷர்கள் முன்பாக சத்தியம் பண்ணுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே இந்த நிருபத்திலே நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள் என்று சொல்லுகிறார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல பழகுங்கள். நீங்க சத்தியம் பண்ணாதான் அவங்க நம்புவாங்க அப்படின்னா அவங்களை நீங்க புறக்கணித்து விடுகிறது நன்மது. அவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு பொய்யானது என்று சொல்லி நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு தேவ ஜனமே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை சத்தியம் பண்ணக்கூடாது. வானத்தின் பேரிலும் சத்தியம் பண்ணக்கூடாது. வானம் தேவனுடைய சிங்காசனம். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ணக்கூடாது. பூமி அவருடைய பாதபடியா இருக்கிறது. அவர் பூமி மனுஷனுக்கென்று அவர் சிருஷ்டித்து கொடுத்திருக்கிறார். எனவே தேவ ஜனமே, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நீங்கள் சொல்ல பழகுங்கள். நாம் அநேக வேளையிலே கூட மனுஷர்கள் முன்பாக நம்முடைய நியாயத்தை நிரூபிப்பதற்காக சத்தியம் பண்ணுகிறோம். அந்த சத்தியம் என்ற வார்த்தை வேதத்திற்கு மாத்திரமே பொருந்தும். சத்தியம் என்ற வார்த்தை பைபிளை மாத்திரமே குறிக்கிறது. சத்தியவான் எவனும் அவர் சத்தத்தை கேட்கிறான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். சத்தியம் நிறைந்தவர்கள் நாம் மாத்திரமே. ரட்சிக்கப்பட்டு இந்த வேதத்தை கையில் எடுத்திருக்கிறவர்கள் தான் சத்தியவான்கள். எனவே தேவ ஜனமே, சத்தியமா என்ற வார்த்தையை நீங்கள் உங்கள் வாயிலிருந்து அகற்றி போடுங்கள். சொல்றத சொல்லுங்க. என்ன நடந்ததோ, என்ன பார்த்தீங்களோ, எதை நீங்க ப்ரூஃப் பண்ணணுமோ அதை மாத்திரம் சொல்லுங்கள். அதற்கு தக்க பலனை இதோ கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இந்த நாள் முதற்கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கும் அதை பழக்கி கொடுங்கள். சிறு வயதிலிருந்தே சத்தியம் பண்ண நீங்கள் செய்கிற அந்த காரியம் பிள்ளைகளுக்கும் அது தொற்றிக்கொள்ளும். எனவே பொய்யானையாய் சத்தியம் பண்ணாதிருங்கள். இதோ தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல பழகுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள் நமக்கு ஜீவனை தர முடியாது. அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். இதோ தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பயம் மாத்திரம் உங்களோடு கூட இருக்கட்டும். நிச்சயம் நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நாங்கள் சொல்ல எங்கள் நாவுக்கு ஆண்டவரே நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவையில்லாத வசனிப்புகள், தேவையில்லாத வார்த்தைகளினால் அப்பா நாங்கள் தேவையில்லாத ஆண்டவரே மனுஷனுடைய செய்கையின்படி நாங்கள் நடக்காதபடிக்கு, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு கர்த்தர் நீர் எங்களுக்கு நன்மை செய்யும்படியாக ராஜா இந்த நாளிலே எங்கள் வாயை பரிசுத்தப்படுத்துங்க. எங்க வாயை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உம்மை மாத்திரம் உயர்த்துகிறதா இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.